அனைவருக்கும் வணக்கம். பாவம், ச்சே, எவ்வளோ நம்பிக்கையோடு ஆரம்பிச்சிருப்பாங்கல்ல. அவ்வளோ பேர் சேர்ந்து ஒரு பெரிய குழுவாக பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி நிறைய ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் ஒவ்வொரு பெரிய சிட்டிலையும் நாலு கூட்டம் அஞ்சு கூட்டம் நடத்தி கடைசியில் இந்த மாதிரி ஆகிப்போச்சு. என்னடா இவன் என்ன சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? நம்ம இந்தியா கூட்டணி இப்படி உடஞ்சி போச்சு. நிதிஷ்குமார் தலைமையில் அவர் தான் எல்லா கட்சியும் பிஜேபிக்கு எதிராக திரட்டினார். காங்கிரஸ், ஆம் ஆத்மி, திமுக, அப்புறம் ந- நவீன் பட்நாயக் ஒரிசால, இப்படி எல்லாரும், மம்தா பானர்ஜி எல்லாரும் சேர்ந்து ஆரம்பித்து கடைசியில் இப்படி அக்கக்கா பிரிஞ்சு போச்சு. ஏன்னா இனிமேல் அடுத்த தடவையும் பிஜேபி தான் வரும் அப்படிங்கிறது அவங்களுக்கு உறுதியாக தெரிஞ்சு போச்சு போல இருக்கு. அதனால தான் எல்லாருமே எதுக்குடா வம்புன்னு பாதியில் பிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. பாவம், வர வர காங்கிரஸோட நிலைமை வந்து சொன்ன மாதிரியே கழுத்தை தேஞ்சு கட்டெரும்பாக போயிடும் போல இருக்குது. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்ன மாதிரி காங்கிரஸோட நிலைமை இந்த அளவுக்கா மாறணும். இனிமேல் காங்கிரஸ் தலை எடுக்கவே எடுக்காது போல இருக்கு. அவ்வளோதான், ஊற்றி மூடிட்டாங்க.